வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போனால் பழனி போய்க்கிறோம். பில்டப் போட்டுக்கிறேன். பில்லு போட்டேன்.
பேசுனா கொஞ்சம்
நண்பர்களே, இப்போ பழனி போய்க்கிறோம். விடிய விடிய மழை, நான் ஸ்டாப்பாக மழை பெஞ்சிக்கிட்டு சபரிமலையிலேருந்து குற்றாலம் வந்தோம். குற்றாலத்துலேயும் யாராலையும் குளிக்க முடியல, பயங்கரமான தண்ணி. சிப்ஸு வாங்கிட்டு இப்போ பழனியை நோக்கி வந்துங்கிறோம். ஃபுல்லாகவே மழை, வண்டியே ஓட்ட முடியல. ஓ நான் ஸ்டாப்பாக மழை பெஞ்சிக்குது. வைப்பர் போட்டது போட்டபடியாக இது ரெண்டு நாளாக கடுப்பாக இருக்குது நண்பர்களே. ஏன்டா டிரைவர் வேலைக்கு வந்து போல ஆகிப்போச்சு. நைட்டு ஃபுல்லாக ரோடே தெரியல சுத்தமாக, அந்த அளவுக்கு மழை. அப்படியே பழனியை நோக்கி போய்ங்கிறோம். பழனி போயிட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம் ஊருக்கு. சுத்தமாக மழை நிற்கவே இல்லை. நீங்களே பாருங்க தெரியும் ரோட்டில்.
கண்ணாடிலாம் பீடிலாம் பார்த்தேன். தண்ணி மழையெல்லாம் போய் ரொம்ப நாச்சு மேலாம் ஓய்வான்.
எந்த எந்த பீடிங் தானே?
ஆ பீடி உள்ளே ஒரு தண்ணி ஃபுல்லாக.
பார்த்துறேன் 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 எத்துறேன்.
ஏன்னா இப்போ வெளில எல்லாம் உட்காந்து நாளைக்கு இதுவாக இருக்கும்.
இன்னும் அந்த ஓட்டெல்லாம் எத்துறேன். அந்த அதான் கடுப்பாக இருக்குது. தண்ணி ஓவர் ஃபுல்லாகி மேலே வந்து ஏன்னா ஆ
கீழே இல்லை, மேல் கிளாஸ் சைடு சைடு கிளாஸ் வருதுல்ல, சைடு கிளாஸ்னா ஆமாம், அதுலேருந்து வருது கமரமான ஒரு தண்ணி
இங்கே இந்த பீடிங்லேருந்து வருதா இல்லை இந்த கீழ் பீடிங்லேருந்து வருதா?
தெரியலனா அந்த சைடு தான் வருது. ஆனால் ஜாயிண்டில் வருது. ஏன்னா அதெல்லாம் மீன் வச்சு அதெல்லாம் வச்சு வச்சு அஞ்சு போட்டு பண்ணுறது.
அது அப்படியே போட சொன்னார் சாமி. அதை ஏன் இங்கே போட்டுக்கிறீங்க? அப்படியே போட்டுரு.
சரி, யாராச்சும் ஒரு கைக்கு பிடிச்சிட்டு எப்படியா சூப்பராக கேட்டுறாங்க. ஐயா யாரும் ஐயா.
எல்லா வண்டியும் லேட். வால்வோ வால்வோ வந்து பெரிய வண்டி வாங்கிட்டு நம்ம டிவி பஸ்.